வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். பிஸ்னஸ் சக்ஸஸ் ட்ரைனிங்கில் நான் நிறைய விஷயங்கள் சொல்லித் தருவேன். பிஸ்னஸை பற்றி, எப்படி ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் அப் பண்ணுறது, அதற்கான பேசிக் ப்ரொசீஜர் என்ன, அதற்கான லீகலிட்டிஸ் என்ன, அதை பற்றிலாம் நம்ம பேசிகிட்டு இருப்போம், ரைட்? இப்போ அதில் கேட்குற கேள்வி மிக முக்கியமான கேள்வி, ட்ரெண்டிங்கான ஒரு கொஸ்டின் கூட எடுத்துக்கலாம். யூனிகான், யூனிகான்னா என்ன? யூனிகான்றது ஒன்றுமே கிடையாது. ஒரு வெஞ்சர் கேபிட்டல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ப்ரைவேட் கம்பெனி, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, அதோட வேல்யூ வந்து யூஎஸ் டாலர் ஒன் பில்லியனை தாண்டிச்சுன்னா, அதை தொட்டுச்சுன்னா உங்களோட கம்பெனி ஒரு யூனிகான் கம்பெனி. புரியுதா நான் சொல்றது? இங்கே என்ன கற்றுக்கணும்? ஒன் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் உங்கள் கம்பெனி தொடணும், அதுதான் யூனிகான், ரைட்? சரி, ஏன் வந்து யூனிகான் வந்து இப்போ அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு யோசிச்சோன்னா, சிம்பிள், கோவிடுக்கு நம்ம நன்றி சொல்லணும். கோவிட் டயத்தில் தான் இந்த டிஜிட்டல் பிஸ்னஸ் வந்து அதிகமாச்சு. காரணம் என்ன? எல்லாரும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காங்க. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா யூனிகான் லிஸ்ட் வந்து பெருசாக ஆரம்பிச்சது. ஏன்? சிம்பிளான விஷயம், டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டம் வந்து அதிகமாச்சு. மெயினாக ஸ்மார்ட் ஃபோனோட யூசர் பேஸ் அதிகமாச்சு. மெயினாக எல்லாரும் அவங்களோட பிஸ்னஸை டிஜிட்டல் ஃபர்ஸ்ட்னு சொல்லப்படுற அந்த ஒரு பிஸ்னஸ் மாடலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. இந்த மூன்று காரணங்களும், digital payment system plus smart phone அதிகமாக யூஸ் பண்ணுறது, அவங்களோட பிஸ்னஸை வந்து டிஜிட்டலாக கொண்டு வருது, இந்த மூன்று காரணங்களும் சேர்ந்து நிறைய இன்வெஸ்டர் அட்ராக்ட் பண்ணுச்சு. சரியா? இது வந்து நிறையா பிராண்டாக மாறிச்சு. மெயினாக அதுக்கு ஒரு ரீசன் வந்து நான் சொல்கிறது ஸ்மார்ட் ஃபோன் பெனட்ரேஷன். சரியா? இதில் வந்து மெயினான என்னென்ன கம்பெனிகள், என்ன மாதிரி இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா fintech, amazing right? Fintech companies நிறைய வந்துச்சு. Even e commerce based companies, grocery எல்லாமே. சரியா? இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, யூனிகார்ன்ஸ் வந்து அதிகமாக இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் பேசுகிற இந்த நேரத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு யூனிகார்ன்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம், எண்பத்தி ஒம்பது தொண்ணூறுன்னு வச்சுப்போம். சரியா? டோட்டல் வேல்யூவேஷனே பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்குது. Three hundred plus billion U S dollars. Amazing நண்பர்களே, நான் சொல்கிறேன், கனவோட ஆரம்பிங்க, உங்களுக்கு சொல்கிறது தான். ஏன்னா இப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களா, லாஸ்ட் ஒன் இயர் மட்டும் எடுத்துக்கிறேன் நான், என்னோட கணக்கு படி பார்த்தீங்கன்னா ஒம்பது மடங்கு வளர்ந்துருக்காங்க. ஒம்பது மடங்கு அதிகமாகிருக்கு இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்கள். ஏழு மடங்கு அதிகமாகிருக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ். அதே மாதிரி ஏழு மடங்கு அதிகமாகிருக்கு இன்குபேட்டர்ஸ். இன்குபேட்டர்ஸ்னா என்ன? இப்போ குழந்தை வந்து பிறக்குது, அது சம் கிரிட்டிக்கலாக இருக்குன்னா அந்த குழந்தை சரியாகிற வரைக்கும் இன்குபேட்டரில் வைப்பாங்க, இது ஹாஸ்பிட்டலில். அது போல் உங்களோட பிஸ்னஸ்க்கான இன்குபேட்டர் சிஸ்டம் இருக்குது. இன்குபேட்டர் சிஸ்டத்தை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன மாதிரி இண்டஸ்ட்ரி க்ரூம் ஆகுது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இண்டஸ்ட்ரி, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எதில் காசு வருதோ அந்த தொழில் இறங்குறது, அல்லது ரெண்டாவது உங்களுக்கு பிடிச்ச தொழிலை அதிகமாக சம்பாதிக்க வைக்கிறது. எது வேணால் நீங்கள் பண்ணலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு சில கிளிம்ஸ் கொடுக்குறேன், சில இண்டஸ்ட்ரியை பற்றி நான் சொல்கிறேன். ஐடி சர்வீசஸில் பதிமூணு பர்சன்டேஜ் க்ரோத் இருக்குது. சரியா? நிறைய யூனிகார்ன் வந்து பதிமூணு பர்சன்டேஜ் யூனிகார்ன்ஸ் எங்கேருந்து வந்திருக்கு? ஐடி ஓரியன்டாக வந்திருக்கு. ஒம்பது பர்சன்டேஜ், அதாவது ஒம்பது சதவீதம் ஹெல்த் கேர் லைஃப் சயின்சஸ், ஏழு சதவீதம் எஜுகேஷன், அஞ்சு சதவீதம் கமர்ஷியல் சர்வீசஸ், அடுத்த அஞ்சு சதவீதம் அக்ரிகல்ச்சர், அடுத்தது அடுத்த அஞ்சு சதவீதம் எஃப்என்பின்னு சொல்லப்படுற ஃபுட் அண்ட் பேவரேஜஸ். இந்த இண்டஸ்ட்ரி தான் இதில் இருக்கிற யூனிகான்ஸ்லேயே டாப் மோஸ்ட் யூனிகான்ஸ். நீங்கள் பிளான் பண்ணுங்க உங்களோட கம்பெனியை. முதல்ல நிறைய பேர் நான் பார்க்குறேன், இளைஞர்களுக்கு பிஸ்னஸோட எப்படி வந்து ஒரு பிஸ்னஸை கட்டமைப்பு பண்ணணும்னு தெரியும். லீகல்லாம் என்ன, ஃபார்மாலிட்டிஸ் என்ன, ப்ரொசீஜர்ஸ் என்ன, ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்ன, எப்படி வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், இதெல்லாம் கற்றுக்குங்க. சும்மா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிஸ்னஸ் ஒரு நாள் பிராண்டாக மாறும், ஒரு யூனிக்கானா மாறும். நான் என்ன கேட்குறேன், ஒரு தொண்ணூறு யூனிகான் இந்தியாவில் வந்திருக்கு. ஏன் உங்கள் கம்பெனி வந்து ஒரு யூனிக்கானா மாறாதா? மாற்ற முடியாதா? மாற்றணுன்ற நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு ஆசை இருக்கு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு ஏழரை கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போம். உலகம் முழுவதும் ஒரு பத்தரை கோடி தமிழர்கள் இருக்காங்க, பத்து கோடின்னு வச்சுப்போம். பத்து கோடி தமிழர்கள்ல ஏன் இந்த தொண்ணூறு யூனிகான் இருக்குல்ல, அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளா இருந்தா என்ன? எனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கு, ஒரு கனவு இருக்கு இளைஞர்கள். அதனால தான் சொல்றேன், பிஸ்னஸை போதிக்கணும். உங்களோட பிளட்டில் பிஸ்னஸ் வரணும், வேற ஒரு டாட்டும் வரக்கூடாது. இந்த அரசியல், சினிமா, என்ன சொல்றது, ஓவரான அந்த என்டர்டைன்மெண்ட்டு, ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அது தேவைதான், எப்போ தேவைன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். Hardly five to ten percentage இருக்கும் ஒரு வாரத்தில், ஒரு மாசத்துல. நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. எவனும் எதுவும் நம்மளை டெம்ப் பண்ணவே கூடாது. அரசியல், ஜாதி, மதம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பானுங்க. அது அவங்களுக்கு பழப்பு, வைத்து பொழப்பு. சரியா? அரசியல்வாதிகளுக்கோ மற்றவங்களுக்கோ இதெல்லாம் வந்து பழப்பு. நம்மளோட பழப்பு என்ன? பிஸ்னஸ். நாம வந்து வணிக தமிழர்கள், அதுதான் உண்மை. நம்ம கடல் தாண்டி போயிருக்கோம், திரவியம் தேடி இருக்கோம். நாம எல்லாத்துக்கும் மேல நாம தான் இருக்கணும். வேர்ல்டுடைய டாப் டென் பணக்காரன் லிஸ்ட்ல இருக்க வேண்டிய தமிழர்கள் தான்.
அதனால் இழந்த இந்த பெருமையை நாம் மீட்டெடுப்போம். பிரபஞ்சம் பொட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன் சியான் டாப்.